உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அடம்பிடித்த மனைவி, மூக்கை அறுத்த கணவன், இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. தன்னுடைய பிறந்த வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி மனைவி கணவரிடம் கேட்டிருக்கின்றார். கணவர் மறுத்திருக்கின்றார். மறுபடி மறுபடி நான் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். அதற்கு கணவன் மூக்கை அறுத்திருக்கின்றார். ஏன் மனைவி வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று அடம்பிடித்தார் என்ற கேள்வி எழுமல்லவா? அவருடைய சகோதரனுக்கு ராக்கி கட்ட வேண்டும், ரக்ஷாபந்தன் அந்த விழாவில் சகோதரனுக்கு ராக்கி கட்ட வேண்டும் என்பதற்காக செல்ல வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். குறிப்பாகவே பெண்கள் சகோதரர்கள் மேல் பாசம் வைத்திருப்பார்கள். அவ்வாறான நிலையில் சகோதரனுக்கு சென்று ராக்கி கட்ட வேண்டும் என்று கேட்டதனால் மூக்கை அறுத்திருக்கிறார் கணவர். இதெல்லாம் ஒரு குற்றமா என்று தான் உங்களுக்கு கேள்வி எழும். அன்று நாங்கள் ஒரு செய்தியை பார்த்தோம். மனைவி உயிரோடு இருக்கும் பொழுதே கணவர் மலர் வளையத்தையும் சவப்பெட்டியையும் வாங்கினார். இன்று என்னவென்று சொன்னால், கணவனிடம் மனைவி தன்னுடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று கேட்டதற்கும் தன்னுடைய சகோதரனுக்கு ராக்கி கட்ட வேண்டும் என்று கேட்டதற்காகவும் மூக்கை அறுத்திருக்கின்றார். இந்த கணவராவது மனைவியின் மூக்கை அறுத்திருக்கின்றார். ஒரு சிலர் மனைவியின் உயிரை எடுத்திருக்கின்றார்கள். அவ்வாறு கோவப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் கோபத்தில் எடுக்கும் அந்த முடிவுகள் பின்னர் அவர்கள் தாங்கள் செய்தது பிழை என்று உணர்ந்தாலும் மறுபடி இழந்ததை திருப்ப பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்பொழுது மனைவிக்கு மூக்கை அறுத்திருக்கின்றார். எங்கே நடந்திருக்கிறது என்று சொன்னால், இந்தியா உத்தரப்பிரதேசத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. ராகுல் வனிதா என்ற தம்பதியினரை இவ்வாறான பிரச்சனைக்குள் மாட்டியிருக்கின்றார்கள் என்று செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. கணவன் மனைவியின் மூக்கை அறுத்தார் என்று கேள்விப்பட்டவுடன் ராமாயணம் அனைவருக்கும் நினைவுக்கு வந்திருக்கும். லக்ஷ்மணன் சூர்பனகையின் மூக்கை அறுத்த சம்பவம் எல்லோரும் அறிந்த விடயமாக இருக்கின்றது. அந்த காலத்தில் இதிகாசத்தை படிக்கும் பொழுது நாங்கள் இப்போ இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு விடயமா, கம்பனின் கற்பனை கதை என்று கூட பலர் விமர்சித்திருப்பார்கள். ஆனால் இந்த காலத்தில் மூக்கை அறுத்த சம்பவம் நடந்திருக்கின்றது. ஒருவேளை அந்த காலத்தில் மூக்கை அறுத்திருப்பார்கள் என்று எண்ண தோன்றும் அளவிற்குத்தான் இந்த சம்பவம் உதாரணமாக பதிவாகி இருக்கின்றது. இதை ஒரு வேடிக்கையான சம்பவமாக நாங்கள் கடந்துவிட முடியாது. ஏனென்று சொன்னால், அந்த துன்பத்தை பெண் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கின்றாள். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். கணவன் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாக தன்னுடைய பெற்றோருடன் இணைந்து கூறியிருக்கின்றார் வனிதா. இந்த செய்தியை பார்த்தோன்னே இது ஒரு வேடிக்கையான விடயம், இதெல்லாம் ஒரு செய்தியா என்று நீங்கள் வினவலாம். ஆனால் குடும்பங்களில் இவ்வாறான பிரச்சனைகள் வந்தால் ஒருவேளை உயிராபத்தை கூட ஏற்படுத்தும். அதனால் உங்களுடைய நிம்மதி போய்விடும். அதனால் அனைவரும் நிதானமாக இருக்க வேண்டும். பிரச்சனைகள் வரும், பிரச்சனைகள் வராமல் இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான விருப்பங்கள் இருக்கும். அதனால் அந்தந்த விடயங்களுக்கு மதிப்பு கொடுக்கத்தான் வேண்டும். இது எவ்வாறு இருப்பினும் நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக இருக்க வேண்டும். எங்களால் மற்றவர்களுக்கு ஒரு துன்பம் நிகழக்கூடாது என்பதுதான் இந்த செய்தி சொல்லும் விடயமாக இருக்கிறது. மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.